பண்ணுதுன்னா ஆணவம் ஒடுங்கி திருவருள் வெளிப்பட்டு நிற்கும். இதுதான் வித்தியாசம். அங்க துன்பத்தை அனுபவிக்கிறோம்னு தெரியாம ஆன்மா துன்பத்தை அனுபவிக்கும். முக்தி நிலையில இன்பத்தை அனுபவிக்கின்றோம் என்று தெரியாமல் அனுபவிக்கும். அதுதான் இந்த சனகாதி முனிவர் 4 பேரும் பெருமான்கிட்ட போய் கேட்குறாங்க, சுவாமி எல்லா ஆகமும் புராணம் இதிகாசம் எல்லாம் படிச்சுட்டோம், ஆனால் ஒரு தெளிவே இல்லை அப்படின்னு. அப்போ பெருமான் சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம் அப்படின்னு என்ன சொல்றாருங்க, அப்படியே மௌனமாக உட்கார்றாரு.
நினையாமல் நினைந்து
நாம் இப்போ சில பேர்கிட்ட சொல்லுவோம்ல, சத்தம் போடாதங்கிறத சத்தமாக சொல்லுவோம். அது மாதிரி அவர் மௌனமாக இருங்கிறத மௌனமாக இருந்து காமித்தார். எப்படி மனம் பெருமானை ஆணவம் கண்மம் மாயையை விட்டு பெருமான் திருவடியை பற்றணும்னு இப்படி காமிச்சாரு. அதை அந்த பக்குவம் பெற்ற ஆன்மாக்கள் உணர்ந்தது.
இழுது
ஆன்மாக்கள் 4 வகையா இருக்குதுங்க. மந்தம், மந்ததரம், தீவிரம், தீவிரதரம் அப்படின்னு.
மந்ததரம் தீவிரம்.
இதில் நாம் எங்கே இருக்கிறோம்னு நம்மளே முடிவு பண்ணிக்க வேண்டியதான்.
மந்தம்.
மந்தம் அப்படிங்கிறது வாழை மட்டை, எவ்வளோ முறை பற்ற வச்சாலும் அப்படியே தான் இருக்கும், அது பிடிச்சி எரியவே எரியாது. அதுக்கு அடுத்தது மந்ததரம் அப்படிங்கிறது காஞ்சி போன விறகு, எதையாவது ஒரு பொருளை போட்டு பற்ற வச்சாங்கன்னா பிடிச்சிட்டு எரியும், இது மந்ததரம். அதுக்கு அடுத்தது தீவிரம் அப்படிங்கிறது கறி, இந்த கறி கட்டை வெந்து போன கறி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் இன்னும் நிலக்கரியாக சில சில ஆன்மாக்கள் இருக்கும். நிலக்கரி அப்படின்னா ஒன்றோட ஒன்று ரொம்ப நேரம் உராசிச்சுன்னா அது தீ பிடிச்சிடும். அதனால தான் நிலக்கரி கொண்டு போகிற புகை வண்டியெல்லாம் கூட என்ன செய்வாங்க, தண்ணி விட்டு கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் போனோடனே அந்த ரயில் பெட்டியில் உள்ளார தண்ணியை விடுவாங்க, ஈரப்பதம் குறையாமல் இருக்கிறதுக்காக. அப்போ எளிதாக அது தீ பற்றிக்கும். இதை விட இன்னொன்று இருக்குது, தீவிர தரம்.
தரம்
அது என்னன்னா கற்பூரம்.
கற்பூரம்
பற்ற வச்ச மாத்திரத்தில் என்ன பண்ணுவோம், டப்புன்னு பிடிச்சி.
உடனே
இதுதான் ஞானிகளின் நிலை. நாம் எங்கே இருக்கிறோம் நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம சொன்னோம்னா அது வேற மாதிரி இருக்கும். அதனால நாம் எங்கே இருக்கிறோன்னு நாம் வாழை மட்டையா, விறகா, கரியா, கற்பூரம்.